அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இல்லம் தேடி வரும் நல்ல செய்தியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 28/8/2023 முதல் 3/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகி சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவானின் அமைப்பு காரணமாகவும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் மிக விரைவில் குருவும் வக்ரகதியில் திரும்ப போகிறார். எனவே அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகநிலை மாறுதல் நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு தருணமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான யோகம் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் 1/9/2023 முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதன் 7இல் பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது நல்ல ஒரு யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லம் தேடி பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை நடத்தலாம். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பாக பிரிவினை அனைத்துமே சமரசமாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்த திருப்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் புதிய வேலை வாய்ப்பு போன்றவற்றில் இல்லம் தேடி வரக்கூடிய நல்ல செய்தியாக அலைபேசி மூலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. தத்தளிப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் அனைத்து விதமான தத்தளிப்புகளும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் கொடுக்க போகிறாருங்க. புதன் 7இல் வக்ர நிவர்த்தி பெறுவது எண்ணிய காரியங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் புதன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகமானது கிடைக்கிறது. சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்கள் அனைத்து விதமான பணிகளையும் யோசித்து செய்தால் மிகப்பெரிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையானது அமைய போகிறது. அனைத்து விதமான பணிகளிலும் ஏற்பட்ட பல்வேறு விதமான சிரமங்கள் விலகி நீங்கள் நினைத்த நல்லதொரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் போன்றவை விலகி ஒரு ஒற்றுமையும் இணக்கமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் வரவுகளை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்றாலே மிகப்பெரிய நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கடன் தொல்லை என்பது மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். அதுபோன்ற தொல்லையில் மாட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் இல்லை என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கலாம், குடும்பத்திலும் வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஆனால் இரண்டையும் சரிசமமாக கையாளுவதில் பெண்மணிகளுக்கு நிறைந்த நன்மை கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்தபடியே திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக பல அலைச்சல்கள், சிரமங்கள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு குறைகிறதுங்க. சூரியனின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகை உள்ளிட்ட பல விஷயங்கள் இனிமையாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் ஆறில் சஞ்சரிப்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் அதீதமாக அலைச்சல் இல்லாமல் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வக்ரகதியில் சஞ்சரிப்பது இந்த தருணத்தில் பல்வேறு விதமான பொருளாதார நெருக்கடிகள் குறைவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கலைத்துறை ரீதியான பணிகளில் விருதுகள் கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு தவறான எண்ணங்கள், சூழ்நிலைகள் அனைத்தும் மறைந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. வீண் பழிகள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்த ஒரு நல்லதொரு மாறுதல் பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணம் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே அரசியல் துறை ரீதியாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியருக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காலதாமதம் ஏற்பட்டாலும் விவசாயம் சார்ந்த பணிகளை மனநிறைவுடன் செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் விவசாயம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளலாம். சற்று நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குங்க. அவசரம் காட்டினால் சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் பொறுமையாகவும் நிதானமாகவும் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுங்க. நிச்சயமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் ஏற்பட்ட விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். இருந்தாலும் எதிர்பாராத சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் சிரமம் குறைந்தாலும் அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். விரயஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக சிறந்த மாறுதல்கள் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சிறப்பான சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுவரை நீடித்த சக பணியாளர்களிடம் இருந்த தொந்தரவு, மேல் அதிகாரிகள் மற்றும் உயர்மட்ட குழுக்களுடன் இருந்த பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் அனைத்தும் உத்தியோக ரீதியாக குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்குங்க. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சனி பகவானுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சில விரய செலவுகள் இருக்கலாம். ஆனால் இந்த தருணத்தில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் அனைத்து விதமான தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளை கடன் வாங்காமலே சிறப்பாக செய்ய முடியும். வீண் விரய செலவுகளை கட்டுக்குள் வைத்து நல்ல நன்மையும் முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கேது பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்மறையான எண்ணங்களை, கருத்து வேறுபாடுகளை, கருத்து மோதல்களை தவிர்த்து நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்து விதமான யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இட்ட பல விஷயங்களை தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறாருங்க. கேது மற்றும் ராகுவின் அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் மிக சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பணிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு மூன்றில் இருக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் வக்ரகதியில் திரும்ப போகிறார். குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ராகுவினாலும் குருவினாலும் திடீரென எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் இருக்கிறது. பல நல்ல விஷயங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய செய்தியாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தை மேலும் சாதகமாக கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தெய்வீக வழிபாடு மேற்கொள்ளணுங்க. வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன.